Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது வந்துட்டு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது வந்து சொல்லி கொடுத்து பிரித்து வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குற சாமி, ஆனால் வந்து அவங்களும் என்னென்னமோ செஞ்சு தர்றாங்க, ஆனால் சொல்லிக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது நல்ல சக்தி வாய்ந்த முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகளும் சரி, ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சில அல்வா குறி சொல்கிறவங்களும் சரி, சாமி இந்த மாதிரியான விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, நாங்களும் என்னென்னமோ பூஜைகள் செய்து பார்க்குறோம், ஆனால் அதற்குண்டான அந்த பலன்கிறது வந்து கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறனால உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு செஞ்சீங்கன்னா நல்லா கை மேலே பலன் வரும்னு சொல்லி சித்திர முறைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுத்தமான ஒரு பச்சை நிற காட்டன் துணியை எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு சின்ன அளவில் இருந்ததுன்னா போதும், ஒரு அரை அடிக்கு அரை அடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன அளவில் இருந்ததுன்னா போதும். அதுக்குள்ளே வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து மார்க்கர் நல்லா வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தில் யார் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்களோ அவங்க சம்மந்தப்பட்ட நபர்களோட பேரை வந்து நீங்கள் வந்து தலைமாட்டி எழுதிக்கணும். சரிங்களா? இன்னார் மகன் இன்னாருக்கு, இல்லை இன்னார் மகள் இன்னாருக்கு வசியமாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து தலைமாட்டி அதில் வந்து எழுதிடணும். சரிங்களா? அதில் வந்து எழுதிட்டு நீங்கள் அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அரச மரத்தினுடைய காய், ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதை வந்து ஒரே வெட்டாக வெட்டி அது வந்து பூமியில் படுறதுக்கு முன்னாடி எடுத்து அதையும் வந்து சிறிதளவு வந்து சுருட்டி அதுக்குள்ளே வச்சிடணும். அது கூட வந்து அழிஞ்சு விதை, சென்னாயுருவி விதை, சிவகரந்த விதை. சரிங்களா? இதை எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளருக்கு இருக்கு இல்லைங்களா, வெள்ளருக்கினுடைய அந்த பால் வரும். அந்த பால் வந்து சிறிதளவு வந்துட்டு அந்த இதுக்கு மேலே எந்த இடத்துக்கு மேலே தடவி விட்டுறணும். சரிங்களா? தடவி விட்டுட்டு நீங்கள் இதை எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே வச்சு மூட்டை மாதிரி கட்டிக்கணும். சின்னதாக பச்சை வர்ண பட்டு நூல் வச்சு நல்லா மூட்டை மாதிரி கட்டிக்கணும். மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு சுத்தமான பீடை, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழையில விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மூட்டை மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்களா, இதை வந்து வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படைகளெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இதே நீங்கள் அமாவாசை நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பூஜைகள் செய்து ஒரு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதுக்கு வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இப்போ சம்மந்தப்பட்ட நபர் யார் பிரிஞ்சு போயிருக்காங்களோ, அது உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, அவங்க எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ர பூமியில் இருக்கிற தணலில் வந்துட்டு இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் போட்டுடணும். போட்டுட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போன உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்களா வந்து மிக விரைவில் மனம் திருந்தி அவங்களா தேடி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சித்திரநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.